Hi friends, இன்னைக்கு நம்ம கருப்பு மற்றும் வெள்ளை மருமகள் கதை கேட்கலாமா? வாங்க கேட்கலாம். ஒரு ஊர்ல சாந்தா தேவி அப்படின்றவங்களுக்கு இரண்டு மருமகள்கள் இருந்தாங்க. ஒருத்தவங்க பேரு சுனிதா, இன்னொருத்தவங்க பேரு மோனிகா. சுனிதா கருப்பா இருப்பா, அப்புறம் மோனிகா ரொம்ப வெள்ளையா இருப்பா. இவ வெள்ளையா இருக்கிறதுனாலயே சாந்தா தேவிக்கு மோனிகாவை ரொம்ப பிடிக்கும். அவங்க மோனிகாவை ரொம்ப அன்பா ரொம்பவே பாசமா பார்த்துப்பாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சுனிதா, அத்த நான் பிரெக்னெண்டா இருக்கேன். ஓ அப்படியாம்மா, சந்தோஷம், உடம்ப பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வாரம் கழிச்சு மோனிகா, அத்த நான் பிரெக்னென்ட் ஆயிருக்கேன். அப்படியா என் மருமகளே, எனக்கு உன்னை நினைச்சா பெருமையா இருக்கு, இந்தா லட்டு சாப்பிடு. எனக்கு இது பிடிக்காது அத்த, எனக்கு இதெல்லாம் ஊட்டாதீங்க அப்படின்னு ரொம்ப திமிரா சாந்தா தேவி கிட்ட சொன்னான். ஆனாலும் சாந்தா தேவி ரொம்ப அக்கறையா அன்பா மோனிகாவை தான் பார்த்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சுனிதா மோனிகா கிட்ட, மோனிகா எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ சாப்பாடு சமைச்சு வச்சிருறியா அப்படின்னு சுனிதா மோனிகா கிட்ட கேட்டா. இத தூரத்துல இருந்து கேட்டுட்டு இருந்த சாந்தா தேவி, சுனிதா சுனிதா அத்த உனக்கு ஏதாவது உதவி வேணா என்கிட்ட கேளு, மோனிகாவை தொல்லை பண்ணாத அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அவளை எந்த வேலையும் செய்ய விடாம பெட்ரூம்ல உட்கார வச்சு பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரி எல்லா வகையான சாப்பாடையும் கொடுத்து பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. இப்படியே கொஞ்சம் மாசங்கள் போக அவங்க ரெண்டு பேருக்கும் வளைகாப்பு வச்சாங்க. அப்போ வந்திருந்த எல்லாரும், சாந்தா தேவி அக்கா அந்த ரெண்டாவது மருமகளுக்கு தான் அழகான குழந்தை பிறக்கும். ஆமா ஆமா கண்டிப்பா மோனிகாவோட குழந்தை தான் அழகா வெள்ளை வெள்ளைன்னு அந்த பௌர்ணமி நிலா போல இருக்கும் அப்படின்னு அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்த எல்லாரும் சொன்னாங்க. இத கேட்டு சுனிதா ரொம்பவே கவலைப்பட்டா.
கொஞ்ச நாள் போக சுனிதாவோட ஹஸ்பண்ட் சுரேஷ், அம்மா அம்மா சுனிதாக்கு வயிறு வலி வந்துருச்சுமா, நீங்க கொஞ்சம் வரீங்களா? அப்படியா, சரிப்பா. கொஞ்ச நேரத்திலேயே ரமேஷும் வந்து, அம்மா அம்மா மோனிகாவுக்கு பிரசவ வலி வந்துருச்சு, சீக்கிரமா வாங்கம்மா, ஹாஸ்பிட்டல் போலாம். அப்படியாடா, சீக்கிரமா கேப் புக் பண்ணு, நம்ம வேகமா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவோம். அப்புறம் சுரேஷ், நீ சுனிதாவை ஆட்டோல கூட்டிட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ், மோனிகா, சாந்தாதேவி மூணு பேரும் கேப்ல போயிட்டு இருந்தாங்க. சுரேஷும் சுனிதாவும் அதே மாதிரி இன்னொரு ஒரு கேப்ல போயிட்டு இருந்தாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரே லேபர் வார்டில் தான் அட்மிட் பண்ணாங்க. எல்லாரும் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது டாக்டர் வந்து சுனிதாக்கும் மோனிகாக்கும் குழந்தைங்க பிறந்துட்டாங்க. சுனிதாக்கு நார்மல் டெலிவரி, மோனிகாக்கு நார்மல் டெலிவரி பண்ண முடியல. அவளும் சுனிதா மாதிரி உடம்பு வணங்கி வேலை செஞ்சிருந்தானா அவளுக்கும் நார்மல் டெலிவரி ஆயிருக்கும் அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. இத கேட்ட சாந்தா தேவி ரொம்பவே மனசுடைஞ்சு போனாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ரெண்டு குழந்தைங்களுக்கும் பேர் சூட்டு விழா இருந்தது. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்த எல்லாரும், ஆஹா, சுனிதாவோட குழந்தை அந்த நிலாவோட வெளிச்சம் போல வெள்ளை வெள்ளையர்னு அழகா இருக்கா அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. இத கேட்ட சுனிதா, தயவு செஞ்சு அப்படி கூறாதீங்க, எல்லா குழந்தைங்களும் ஒண்ணுதான், நம்ம ஒன்னாதான் பார்க்கணும். கருப்பு வெள்ளை அப்படின்னு அவங்கள காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு சுனிதா சொன்னதை கேட்ட மோனிகாவும் சாந்தா தேவியும் அவங்க பண்ண தப்ப உணர்ந்துட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் சுனிதா கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தைங்களும் எந்த பிரச்சனையும் இல்லாம எந்த வேறுபாடும் இல்லாம ஒன்னா ஒற்றுமையா வளர்ந்தாங்க. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.